om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவன்னு சொல்லி என்னுடைய வேலை தொட்ட உனக்காகவே எல்லா வேலைகளையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan களமிறங்கி விட்டேன். இனிமே உன் மனசுல எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்து விட்டு நல்லது நடக்கும், நன்மைகள் கிடைக்கும்ன்ற எண்ணத்தோடு என்னை நோக்கி ஓடிவா. இங்க நீ நினைக்கிற அளவுக்கோ நீ பயப்படும் அளவுக்கோ எந்த தப்பும் தவறும் நிகழ்ந்து விடாது. முதல்ல பயப்படுறதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காதுன்னு நம்பு. நீயாகவே தேவையில்லாம கற்பனை செஞ்சு நம்பிக்கை இழக்காமல் உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற உன் அப்பன் murugan வந்துட்டேன்னு தைரியமாக என்னை நோக்கி ஓடிவா. இங்க நீ நினைக்கிற அளவுக்கு வாழ்க்கை அவ்வளவு கஷ்டம் கிடையாது. இந்த முருகனின் துணையோட எல்லாவற்றையும் கடந்து உன்னால நிம்மதியாக மகிழ்ச்சியாக நிச்சயமாக வாழ முடியும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு என்னுடைய வேலும் மயிலும் கூட உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் நீ நல்லதாகவும் கெட்டதாகவும் நடந்திருக்குதா. ஆனா இப்போது எல்லா கெட்டதையும் அகற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த வேலை தொட சொல்லியுள்ளேன். ஓம் சரவணபவன்னு சொல்லக்கூடிய என்னுடைய இந்த மந்திரம் உன் பயத்தை போக்கி தைரியத்தை கொடுத்து உன் வாழ்விலும் உன்னை உயர்த்தி பிடிக்கும். இனிமே உனக்கு நீயே யோசிக்காத அளவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். எல்லாமே நன்மையாக நடக்கும்படியும் நல்லதாகவே முடியும்படியும் என்னுடைய வேல் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. உன் செயல்களில் உள்ள நேர்மையும் உன் மனசுல உள்ள நல்ல எண்ணமும் தான் இப்போது உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகுது. எல்லா கவலைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் தயாராயிட்டேன். நீ எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக அமைதியாக இரு. எல்லா விஷயங்களையும் நீ நினைக்கிறது போல மாற்ற முடியாது என் செல்வமே. இங்க உள்ள விஷயங்களும் நீ நினைப்பது போல கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருந்தீனா உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் உன் சார்பில் உனக்காக உனக்கு பிடிச்சது போல உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிப்பேன். நீ காத்திருந்ததுக்கெல்லாம் இப்போது கைமேல பலன் கிடைக்க போகுது. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக உன் அப்பன் murugan நான் நடத்த போறேன். வாழ்க்கையில புயல் வீசுமா தென்றல் வீசுமான்னு பயந்துகிட்டு இருக்க உனக்கு தென்றல் காற்றை சில்லென வீசச் செய்து தென்றல் உன்னை வருடி செல்வது போல சந்தோஷங்களும் வெற்றியும் உன்னை வருடும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக வெற்றிகரமாக உனக்கு நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு.
நீ ஒருத்தரை பற்றி தவறான செய்திகளை கூறி அவங்கள தப்பாக நினைக்க வச்சீனா அது உனக்கு பாவமாக வந்து சேரும். எப்போதும் யாருடைய வாழ்க்கையிலும் அவருடைய ஒழுக்கத்தை பற்றியும் அவருடைய செயல்களை பற்றியும் தவறான வதந்திகளை பரவாதே. உன்னை யாராவது குறை சொன்னா உன் மனசு எவ்வளவு கஷ்டப்படுமோ அதே போலதான் இந்த பூமியில இருக்க எல்லாரும்னு நீ மனசார நினச்சி யாரையும் குறை சொல்லாம குற்றம் சாட்டாம உன் வாழ்க்கையை வாழ்வதில் மட்டும் கவனம் செலுத்து. எப்போதும் நல்லதையே நினச்சினா என் பிள்ளையான உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்வேன். என் மீது நம்பிக்கையோடு ஓம் சரவணபவன்னு சொன்ன உனக்காகவே நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து உன் மனசுக்கு நிம்மதியை தருவேன். எப்போதும் என் அன்பு பிள்ளையான நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்கும்படி நான் செய்கிறேன். உன் மன ஆறுதலை உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ மனசுல எதை நினச்சிக்கிட்டு இருக்கியோ, எதை அடையணும்னு ஆசைப்படுறியோ அது எல்லாமே கண்டிப்பாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. யார் யார் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, என்னெல்லாம் செய்கிறாங்க, எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்க பழகிக்கோ. இந்த பொறுமையும் பக்குவமும் அமைதியும் தான் உன் வாழ்க்கை வெற்றிக்குரியதாக மாற்றக்கூடிய விஷயங்கள். உன் முயற்சிகள் அனைத்திலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் சந்தோஷத்தை நீ யார்கிட்ட வேணா போய் சொல்லு, ஆனால் உன் கவலையும் கண்ணீரையும் இந்த murugan என்னிடம் மட்டும் வந்து சொன்னீனா உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன். உன் சந்தோஷமும் கவலையும் துக்கமும் எல்லாமே உன்னை மட்டுமே சார்ந்தது. மற்றவங்க உனக்காக ஒரு சிறு துரும்ப கூட கிள்ளி போட மாட்டாங்க. நல்லது நடந்ததுன்னா சந்தோஷப்படவும் சிரிக்கவும் கூட வந்து நிற்கிற இந்த உலகம் உனக்காக கவலைப்பட தயாராக இருக்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கை மகிழ்ச்சி பாதையில் செல்லும்படியும் உன் பிரச்சனைகளெல்லாம் தகர்ந்து தூளாகி போகும்படியும் இந்த அப்பன் murugan பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எப்போவுமே பெத்தவங்க கிட்ட பேசும்போது நான் தான் என் பெருசுன்ற மாதிரி அகங்காரமாக ஆணவமாக பேசக்கூடாது. நிதானமாக பொறுமையாக பேசு. உனக்கு தெரிஞ்சது எல்லாம் உன் பெத்தவங்களுக்கு தெரியாது நீ அலட்சியமாக நினைக்கிற. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுல பாதி கூட உனக்கு தெரியாதுன்றது உனக்கு தெரியுமா? அவங்களுக்கு கிடைச்ச அனுபவமும் அவங்க பட்ட கஷ்டமும் அவங்க பார்த்த விஷயங்களும் பார்த்த வாழ்க்கையும் வாழ்ந்த வாழ்க்கையும்னு அவர்களுக்கு நிறைய அனுபவத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த உலக வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஆரம்பத்தில் எப்படி எப்படியோ இருந்தாலும் வயசும் அனுபவமும் அவர்களை அமைதியாக்கி வச்சிருக்கதால உன்கிட்ட பொறுமையாக நடந்துக்கிறத நீ ரொம்ப சாதாரணமாக அலட்சியமாக நினைக்காத.
உன்னை பெற்றவங்க ஒன்றும் உன்கிட்ட கடை வாங்கலை. நீ தான் அவர்களுக்கு பிறந்து அவர்கள் உன்னை பொறுப்பாக பார்த்து வளர்த்ததின் மூலமாக அவர்களுக்கு நீ நன்றி கடன் பட்டிருக்கிறாய் என்பதை மறவாதே என் செல்வமே. யாரை நம்பியும் நீ பிறக்கலை. உன்னை முழுவதுமாக நல்லபடியாக வாழ வைக்கதான் இந்த அப்பன் murugan உன்னை சுற்றி சுற்றி வர்றேன். உன்னை யார் ஒதுக்கி வச்சாலும் நான் ஒதுக்க மாட்டேன் என் செல்வமே. நீ எப்போதும் தைரியமாக இரு. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாம சந்தோஷமா நல்லது நடத்தணும் நல்லது செய்யணுன்ற மன நிறைவோட செய். எப்போதும் உனக்கு பிடிச்சதை நீ சந்தோஷமாக செய்யும் போது அதுதான் மன நிறைவை உண்டாக்கும். நீ செய்கிற எல்லா நல்ல செயல்களிலும் இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக நின்று உனக்கு பெருமையை தேடித்தர்றேன். பெருமைக்காகவும் மற்றவங்க நம்மளை பெருமையாக பேசணுன்றதுக்காகவும் செய்யாம உன் மனசு நிறைவுக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நல்ல எண்ணத்தோடும் நீ செய்யும் விஷயங்கள் தான் உனக்கு பலனாகவும் புண்ணியமாகவும் வந்து சேரும். உன்னை ஏமாத்திட்டு உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் சந்தோஷப்பட்டாங்கன்னா அந்த இன்பம் நீண்ட நாள் நீடிக்க நான் விடமாட்டேன். எப்போதும் தயாராரு, தைரியமாறு. இந்த உலகம் எப்போ எப்படி நடந்துக்கும் எப்போ எப்படி மாறும்னு யாருக்கும் தெரியாதல்லவா? நீ தான் புத்திசாலியாக இருந்து கவனமாக வாழணும். இங்கே அதிர்ஷ்டசாலிக்கும் புத்திசாலிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் இருக்குது. அடுத்தவங்க சேர்த்த பொருளை வச்சு நம்ம நல்லா வாழணும்னு நினைக்கிறவன் அடுத்தவனை ஏமாற்றும் கெட்டவன் தானே. ஆனால் தான் சம்பாதிச்ச பொருளை வச்சு தான் நினச்சது போல வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. தன் உழைப்பையே நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிப்பவன் புத்திசாலி. நீ அதிர்ஷ்டசாலியா புத்திசாலியா எப்படி வாழணுங்கிறத முடிவெடு. உனக்கான வாழ்க்கையை நல்வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனி எந்த நாளும் உன் வாழ்க்கையில ஏமாற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்காது. எல்லா நாளும் உனக்கு ஏற்றத்தை தரும் விதமாகவும் உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் பெறும் விதமாகவும் இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் நீ என்னை நம்பு. என்னுடைய இந்த வேல் உனக்கான எல்லா வேலைகளையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும்னு நம்பு. உன் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் குறையும் இல்லாமலேயே உன்னை காத்து அருளி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்வமே. என்னை நம்பும் உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும்னு நம்பு. கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வச்சிடுறேன். உன்னுடைய கவலைகளை போக்கி கஷ்டங்களை தீர்த்து உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன். எப்போதும் செயல் மட்டும்தான் உன்னுடையது. அதை சரியாக செய்ய வேண்டிய கடமை என்னுடையதல்லவா?
உன் வாழ்க்கையில நீ செய்கிற செயல்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்காக தான் இந்த அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவை கொடுத்து உன் கஷ்டத்தை தீர்த்து உன்னுடைய செயல்களில் வெற்றியையும் நானே உனக்கு கொடுப்பேன். நீ எப்போதும் மனசுல என்ன யோசிக்கிறியோ அதைத்தான் உன்னுடைய உடல் செயல்படுத்தும். மனசுல நல்லதை நினைச்சீனா உன் உடல் நல்ல ஆரோக்கியமா அதை செயலாக மாற்றி உன் வாழ்க்கையில வெற்றியை தரும். நீ எப்போதும் மனதின் ஆழத்தில் என்ன வருது, என்ன சிந்தனை ஓடுதுன்னு கவனி. மன ஆழத்தை உனக்கான அழகான ஆழமாக அழகான விஷயங்களாக நிரப்பி வச்சுக்கும் போது அது உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை புரிந்துகொள். நீ எப்போதும் கஷ்டங்களை கண்டு கலங்காதே. கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போதுதான் அது உனக்கு தைரியத்தையும் துணிவையும் பலத்தையும் கொடுத்து இந்த உலகத்துல உன்னை ஜெயிக்க வைக்கும். எப்போது உனக்கு கோபம் வந்தாலும் அமைதியாக வாயை மூடிக்கொள். மனசுல குழப்பம் வரும்போது அதை பெருசா மறுபடியும் யோசிக்க கூடாதுன்னு அப்படியே கண்களை மூடி கொஞ்ச நேரம் அமைதியாயிடு. வாழ்க்கையில தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி வரும். வெற்றி வரும்போது மனசை அலைபாய விடாம அமைதியாக்கணும். தோல்வி வரும்போது மற்றவங்க சொல்றத காதுல கேட்காம அமைதியா இருக்கணும். யாரும் எப்போ எப்போதும் உன் கூடவே உன் வாழ்நாள் முழுவதும் வரமாட்டாங்க. பாதியில உன்னை தேடி வரும் உலகம் பாதியிலேயே உன்னை விட்டு விலகியும் போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் யாரும் கூட வரமாட்டாங்கன்ற இந்த நிதர்சனமான உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. ஒவ்வொரு மனிதரின் நடத்தையும் வார்த்தையும் பொறுத்து தான் அவங்க உன் கூட நண்பராக இருக்கிறதும் எதிரியாக இருக்கிறதும்னு எனக்கு தெரியும். அதே போல தானே நீயும் உன்னுடைய நடத்தையும் செயலும் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் மனிதர்கள் உன்னிடம் பழகுவதும் விலகுவதும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல செயல்களை செய்யக்கூடிய நன்னடத்தை கொண்ட பிள்ளையாக நீ இரு. உன் துன்பங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாம போகும். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான வாழ்க்கையில வெற்றியை தருவேன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொன்னீனா உனக்கான தீர்வை நான் கொடுப்பேன் என் தங்கமே. யோசிக்காம பல சமயங்கள்ல நீ எடுத்த முடிவுகளால தான் இப்போது உன் வாழ்க்கையில துன்பத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்க. இனிமேலாவது எதை செஞ்சாலும் நல்லா யோசிச்சு செய். பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு அப்புறம் என்னிடம் வந்து அதை சரி செய்ய சொன்னீனா அது இன்னும் உனக்கு இரட்டிப்பு பிரச்சனைகளை தானே கொடுக்குது. உனக்கு கிடைச்ச அனுபவத்தையும் நீ வாழ்க்கையில பார்த்த மனிதர்களையும் வச்சு எதையும் நல்லா யோசிச்சு செய்ய பழகு. உன் வாழ்க்கையில உன்னை அடுத்தடுத்து வெற்றிகரமான பாதையை உருவாக்கி கொடுக்க நான் இருக்கேன். நீ வாழ்க்கையில உயரும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த அப்பன் murugan நான் செய்கிறேன். நீயாகவே மனசுல அதையும் இதையும் யோசிச்சு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்காத.
உன் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு மகிழ்ச்சியை தரணுன்ற முடிவோடு தான் ஓம் சரவணபவன்னு சொல்லி இந்த வேலை தொடச் சொன்னேன். இந்த வேல் வெற்றி வேல் என்பதால் இதை தொட்ட உனக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி வந்து சேரும். உன் வாழ்க்கை பயணத்தில் அங்கங்கே அவ்வப்போது நீ நின்றிக் கொள்கிறாய். நிற்காம சோர்ந்து போகாம யோசிச்சு குழம்பாம சரியான செயல்களை சரியாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குதானே. அந்த பாடத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு வாழ்க்கை வெற்றிகரமாக வாழ தயாராகு. உன் மன பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சு உன் வாழ்க்கையை சுகமானதா சொகுசானதா நான் ஆக்கி கொடுப்பேனேன் செல்வமே. இனிமே நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். ஏன்னா நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடக்க விடமாட்டேன். எல்லாவற்றையும் நீ சந்தோஷப்படும்படியாக நடத்தி முடிப்பேன்.